ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, நீ யாரிடமும் கூறாமல் உன் மனதிற்குள்ளேயே பூட்டி வைத்திருக்கும் உன் ஆசைகளையும் கனவுகளையும் நான் கூறவா? இறுதி வரை கேள். நான் கூறுவதையெல்லாம் சரி என்று நினைத்தால் இந்த வார்த்தைகள் உனக்கானவை. உன் கனவுகள் நிறைவேறிவிட்டதாக மகிழ்ந்து கொள். ஆரம்பத்தில் எல்லாம் அழகாகத்தான் நடந்தது. நீ நினைத்தது எல்லாம் நிறைவேறத் தொடங்கியது. சிறிது காலம் சந்தோஷத்தின் சிறகை விரித்து கொண்டு பறந்து கொண்டும் இருந்தாய். நீ எதிர்பாராத நேரத்தில் சிறிதும் நினைத்து கூட பார்க்காத பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக தலை தூக்க ஆரம்பித்தன. முதலில் உனக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஏன் ஒவ்வொன்றாக இப்படி நடக்கின்றன என்று குழம்பிக் கொண்டு இருந்தாய். வேடிக்கை பார்த்து கொண்டும் இருந்தாய். சிறிது நாட்கள் என்ன நடக்கின்றது என்று புரியாமல் விழித்து கொண்டு இருந்தாய். பிரச்சனைகளின் தீவிரம் உனக்கு புரியும் முன் எல்லாம் கைமீறி போய்விட்டது. முட்டி மோதினாய், போராடி பார்த்தாய். சிக்கல்கள் அதிகமானதே தவிர ஒரு துளியும் குறையவில்லை. இறுதியாக, அப்பனே, என்னை புரிந்து கொள்ள எவரும் இல்லையா? எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லையா? என்னை காப்பாற்ற என்று என் பாதங்களில் சரணாகதி அடைந்து விட்டாய். இப்போது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நானே கதி என்று என் நாமத்தையே ஜெபித்து கொண்டு இருக்கிறாய். ஏதேனும் அற்புதம் நிகழ்ந்து விடாதா, ஏதேனும் அதிசயம் நிகழ்ந்து விடாதா என்று ஏக்கத்துடனே காத்து கொண்டு இருக்கிறாய். உன் மனதில் பூட்டி வைத்து இருக்கும் ஆசைகளையும் கனவுகளையும் பெரிதாக ஒன்றும் இல்லை. எதையும் இழந்துவிடக் கூடாது என்ற பயமும் இழந்தவைகளை மீட்டுவிட வேண்டும் என்ற எண்ணமும் தான் இருக்கிறது. நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டு இருப்பதை என் கையில் சேர்த்து விடுங்கள் அப்பா என்று தானே தினம் தினம் மன்றாடி கொண்டு இருக்கிறாய். உன் தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவிற்கு ஊதியம் வேண்டும். நீ அண்டி இருக்கும் ஒரு சொந்த வீடு வேண்டும். கடன்கள் இல்லா செல்வ நிலைகள், மன விரும்பும் மன வாழ்வு வேண்டும். நோய் நொடி இல்லா ஆரோக்கியமான நிம்மதியான வாழ்வை நிறைவாக பெற வேண்டும் என பிள்ளையின் அதிகபட்ச ஆசைகளே இவ்வளவுதான். என் பிள்ளைகளின் ஆசை பேராசை இல்லை, நியாயமான ஆசைகள். உன் ஆசைகளை குறைவில்லாமல் நிறைவேற்றி தருவேன் என்று உன் அப்பா உனக்கு வாக்குறுதி கொடுத்து இருக்கிறேன். எல்லாம் மாறும். கஷ்டமான சூழல் எல்லாம் மாறும். கவலைப்படாதே. நீ மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய நேரம் இது. உன் மனதில் இருக்கும் வேதனைகளாலும் துக்கங்களாலும் வருத்தப்பட்டு கொண்டு உன் சிறு சிறு சந்தோஷங்களை தொலைத்துவிட போகிறாயா? என் மனம் குழம்பி கிடக்கிறது. உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி அதில் உன்னை சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ வைக்க காத்து கொண்டு இருக்கிறேன். ஆனால் நீயோ உன்னை ஏமாற்றியவர்களையும் நம்பிக்கை துரோகம் செய்தவர்களையும் நினைத்து வருந்தி கொண்டு உன் வாழ்க்கையை தொலைத்து விட பார்க்கிறாய். என் செல்லமே, உன் அருகில் நான் இருக்கும் போதும் ஏன் மற்றவர்களையும் உன்னை ஏமாற்றியவர்களையும் நினைத்து வருந்துகிறாய்? நீ மன வருத்தப்படுவதால் உன் உடல் நிலையும் சரியில்லாமலும் உன் முகத்தில் ஒளி இழந்தும் காணப்படுகிறாய். என் பிள்ளையே, நான் சொல்வதை கேள். உன் வாழ்க்கையை என்னிடத்தில் ஒப்படைத்துவிடு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். நீ வீணாக கவலையையும் எதிர்காலத்தை பற்றிய வீணான பயத்தையும் விட்டுவிடு. சந்தோஷமாக இரு. நேர்மையும் உண்மையும் அதோடு சேர்த்து பொறுமையும் உன் வாழ்க்கையில் இப்போது இருப்பது போல வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்து வா. அதோடு நான் கூறும் அறிவுரைகளையும் தைரியங்களையும் நினைவில் வைத்து கொண்டு அதன்படி நட. நான் நிச்சயம் எந்த ஆபத்தான சூழ்நிலையிலும் நான் கைவிட மாட்டேன். அதற்கான நீ சிறிது காலம் காத்திருக்க வேண்டும். மனிதனாய் பிறந்த எல்லோருக்கும் கஷ்டங்களும் கவலைகளும் வருவது இயல்புதான். அதனை கடந்துதான் செல்ல வேண்டுமே தவிர கவலைகளையும் கஷ்டங்களையும் உன் மனதிற்குள் நாற்காலி போட்டு உட்கார வைக்காதே. அதை உன்னிடத்தில் இருந்து உதறி தள்ளு. கவலைகளும் கஷ்டங்களும் உன்னை கட்டுப்படுத்தாமல் நீ அவைகளை கட்டுப்படுத்தும்படி பார்த்துக்கொள். கஷ்டங்களை நினைத்து நினைத்து வருத்தப்பட்டால் கஷ்டங்கள் உன்னை சூழ்ந்து கொண்டு அவை உன்னை ஆட்கொள்ள தொடங்கிவிடும்.
உன் வாழ்க்கையில் நீ இழந்த எல்லா மகிழ்ச்சிகளையும் எல்லா சந்தோஷங்களையும் மீட்டுத் தருவேன். நல்ல மகிழ்ச்சியான காரியங்களும் சந்தோஷமான நேரங்களும் நிறைய இருக்கிறது. சந்தோஷங்களையும் கஷ்டங்களையும் நினைத்து கொண்டே இருக்காதே. கஷ்டங்களையே நினைத்து வருத்தப்படுவதை விடு. சந்தோஷமாக இரு. உனக்கு எந்த துன்பத்தையும் உன் அருகில் அண்ட விட மாட்டேன். கவலைப்படாதே கண்மணி, நான் இருக்கின்றேன். நீ செல்லும் பாதையில் உனக்கான தேடலும் உனக்கான தேவையிலும் தெளிவாயிரு. எது ஒன்றிற்காகவும் உன்னை அடமானம் வைக்காதே. பிறகு தன்மானம் இழப்பாய். சில நிகழ்வுகள் வாழ்வில் பெரிதாக இருக்கலாம். ஆனால் புரியாமலும் இருந்தாலும் பிரச்சனை, புரிந்தாலும் பிரச்சனை. அதனால் எதுவும் புரியவில்லை என்று புரிந்ததை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டு இருக்காதே. தேவைக்காக ஓடும் உலகத்தில் நீ தேடலுக்காக ஓடு. காத்திருக்க பழகிக்கொள். நிலைத்திருக்க வேண்டும் என்றால் நிதானம் மிகவும் முக்கியம். மூடி இருப்பவர்களின் முகமூடி களைய நீ ஏதேனும் செய்ய வேண்டாம். அதை காலமும் நானும் பார்த்து கொள்வோம். எல்லோர் வாழ்விலும் எதிரானவர்கள் நிச்சயம் இருப்பார்கள். அவர்கள் இல்லை என்றால் உன் வாழ்வில் சுவாரஸ்யம் இல்லாமல் போகும். சில நிகழ்வுகளை உன்னால் வேடிக்கை மட்டுமே பார்க்க முடியும். அது உன் தவறல்ல. அது உன் கட்டுப்பாட்டில் இல்லாத ஒன்றை பற்றி நீ எவ்வளவு யோசித்தாலும் அதில் விடை தெரியாது. கேள்விகளே உதிக்கும். காலத்தின் அழைப்பை உதாசீனம் செய்யாதே. அது எல்லோரையும் அழைக்காது. தகுதியற்றவர்களை மட்டும் அழைக்கும். தகுதியுள்ளவர்களாக மாற்ற. அழைத்தும் நீ வர மறுத்தால் இழுத்து செல்லப்படுவாய். ஏனெனில் போராளிகள் பிறப்பதில்லை குழந்தையே, உருவாக்கப்படுகிறார்கள். அழுத்தத்தாலும் நெருக்கத்தாலும் சகுனிகள் இறப்பதில்லை, இருந்து கொண்டேதான் இருக்கிறார்கள். அமைதியாகவும் அன்பாகவும் எப்போதும் சிரிப்பவர்கள் நெஞ்சில் சில வஞ்சம் மறைந்து கொண்டு இருக்கும். கவனமாக இரு. அமைதியாய் இருப்பவர்கள் எல்லோரும் ஏதோ அறியாதவர்கள் என்று எண்ணிவிடாதே. வெடி பொருட்கள் வெடியாதவரை அமைதியாகத்தான் இருக்கும்.
விடுதலை போர் நடந்த ஒன்றா, நடந்து கொண்டு இருக்கும் ஒன்றா? இங்கே சில பேரின் மனமும் அப்படித்தான் ஒரு யுத்த களம். நம் எண்ணங்களே யுத்த கள வீரர்கள். சில நேரங்களில் நாமே கொல்லப்படுகின்றோம் நம் எண்ணங்களால். மீண்டும் நினைவூட்டுகிறேன், போராளி பிறப்பதில்லை, உருவாக்கப்படுகிறார்கள். அழுத்தத்தாலும் நெருக்கத்தாலும் மிக கவனமாயிரு தங்கமே. நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்?